ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இந்த ஒரு பொருளை விநாயகருக்கு வச்சு வழிபடுறதால உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறும். உங்கள் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. அதை பற்றி தெரியுமா? அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இதை ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்ததால் இதை நான் வந்து வீடியோ பதிவாக கொடுக்குறேன். நான் வந்து எப்படி வழிபாடு பண்ணுவேன் அப்படிங்கிறதையும், பொதுவாக நான் எப்படி பண்ணுறேங்கிறதையும் ஒரு வீடியோ பதிவு மூலமாக கொடுக்குறேன். இந்த வீடியோ பயன்படுத்துகிற பொருள் எல்லாமே என்கிட்ட தேவையான அளவுக்கு இல்லைன்னாலும் என்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு வீடியோ எடுத்திருக்கிறேன். வீடியோவாக போட பார்க்குறேன். பாருங்கள். பின்னாடி கொஞ்சம் பேக்ரவுண்ட்லாம் கேட்கும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி விநாயகர் எப்படிப்பட்டவர், ஏன் இப்படி விநாயகர் கோயில் இவ்வளோ வந்துச்சு அப்படின்னு பெரியவா நிறைய சொல்லியிருக்கிறாங்க. எத்தனையோ தேசங்களுக்கு நான் போயிருக்கிறேன், இந்த அளவுக்கு விநாயகர் கிடையாது. ஏன் விநாயகர் இவ்வளோன்னா விநாயகரோட சக்தி அப்படிப்பட்டது, எதையும் ஒரு நொடியில் மாற்றக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு சம்பவம் கூட இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு நாட்டோட மன்னன் வந்து தான் பையன் ரொம்ப வருஷம் நல்லா வாழ்கிறதுக்கும் என்ன மாதிரி நீ நல்ல அரசனாக அரசாட்சி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்கும்போது அந்த ராஜ்யத்தோட குரு என்ன சொல்லுவார்னா, ஒரு கோவிலில் வச்சு ஊரில் இருக்க அத்தனை மக்களுக்கும் தானம் போடுங்க அப்படின்னு சொல்லுவார், சாப்பாடு. உடனே அந்த ஊர்லேயே பெரிய விநாயகர் கோயில், அந்த விநாயகர் கோயிலில் வச்சு சாப்பாடு போடுறாங்க. ஊரில் இருக்க எல்லா மக்களும் சாப்பிடும்போது வரிசையில் வந்து எல்லோரும் வாங்கிட்டு போகிறாங்க அறுசுவை உணவு. ஆனால் ஒரு பிச்சைக்காரன் அந்த சாப்பாடை வாங்குறதுக்காக வருவான். அப்படி வர்றப்ப வரிசையை அவனை ஏளனமாக பார்க்கும். பிச்சைக்காரனுக்கெலாம் என்னங்க எங்கள் வேலை, அவன்லாம் போய் அங்கே இருந்தால் என்ன, மிச்சம் மீதியை ராஜா போட மாட்டாரா, ஏன் நம்மளை வந்து அசிங்கப்படுத்துறான், இவன் மேலே இவ்வளோ நாத்தம் அடிக்குது, எப்படி இங்கே நிற்கிறது, அப்படி இப்படின்னு சொல்லி அவன் காதுபடையே அவனும் ஒரு மனுஷங்கிறத மறந்து கண்ணாப்பின்னான்னு பேசுகிறாங்க. நம்மள நிறைய பேர் இதை தான் பண்ணிகிட்டு இருப்போம். ரொம்ப மனசுடைஞ்சு போகிறான். இவனுக்கு பின்னாடி நிற்க மாட்றாங்க, முன்னாடி நிற்க மாட்றாங்க, அவனை காதுபடையே ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. மனசு உடஞ்சி போய் சாப்பாடே வேணாம், எதுக்கு இந்த சாப்பாடு, மானங்கட்ட சாப்பாடுன்னு சொல்லி சாப்பிடாம அப்படி வந்து நின்றுக்கிட்டு, ஒரு குளக்கரை இருக்குது. பொதுவாக விநாயகர் கோயில்னால குளத்தை ஒட்டி தானே இருக்கும். குளக்கரையில் நின்றுட்டு கோயில் கோபுரத்தை பார்த்து சொல்கிறான், ஊரே அறுசுவை உணவு ராஜா போகிறாருன்னு அப்படி சாப்பிடுது, இன்றைக்கி கூட என் தலையில் இப்படி பட்டினி கிடக்கணும்னு எழுதிட்ட பற்றியா, என் வேதனையை நான் என்னென்னு சொல்கிறது, இன்றைக்கி கூட ஒரு வேளை சாப்பாட்டுக்கு என்னை வழி இல்லாமல் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி ரொம்ப விரக்தியாக மனம் நொந்து பேசிகிட்டு இருக்கான். அப்போ ஒரு பத்தடி தூரத்துலேருந்து ஒரு குரல் கேட்குது, என்னப்பா சாப்பாடு எப்படி இருந்தது, ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டியா அப்படின்னதும், எங்கே சாப்பிட்டேன், என்னை பிச்சைக்காரன்னு சொல்லி ஒரு வேளை சோறு கூட சாப்பிட விடாமல் இந்த சமுதாயம் விரட்டுது, ராஜா போகிற சோத்தை கூட என்னால் சாப்பிட முடியல விரக்தியில் சொல்கிறான். இதை கேட்ட ராஜா, பின்னாடி வர்றது ராஜா, அவனுக்கு தெரியாது, அவன் குளத்தை பார்த்து நின்றுட்டு இருக்கிறதால ராஜான்னு தெரியாமல் ஏளனமாக சொல்லிட்டான். முன்னாடி வந்ததும் ராஜாவை பார்த்து பயப்படுறான். ராஜா நீங்களா, உங்களை பார்த்து தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு. பரவாயில்லப்பா, நீ ஏதோ சொன்னியே என்ன அப்படின்னதும், ஆமாம் நான் வந்து பிச்சைக்காரன், நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸெலாம் சரியில்லை, என் மேலே வாடை அடிக்குதுன்னு சொல்லி எனக்கு ஒரு வேளை சாப்பாடு கூட கிடைக்கல அப்படின்னதும் அப்படியே மனசு உடஞ்சி போகிறேன். என்னப்பா சொல்கிற, என் பையன் பிறந்த நாளுக்கு இந்த ஊர் மக்களே சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி தான்ப்பா சாப்பாடு அப்படி ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன், அறுசுவை உணவு இந்த ஊர்லேயே கிடைக்காத அத்தனை பொருள்களையும் பயன்படுத்தி உணவு தயார் பண்ணியிருக்கிறேன், உனக்கு சாப்பாடு கிடைக்கலன்னு சொல்கிறியப்பா, அவன் ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது, வா நீ அப்படின்னு சொல்லி ராஜா அவன் கையை பிடிக்கிறார். கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போய் தேரில் ஏற்றுறார். அவனை எந்த பேச்சுமே பேச சொல்ல, நேராக அரண்மனைக்கு போகிறார். போனவொடனே போய் நீ குளிச்சுட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அரண்மனையில் ராஜா பயன்படுத்தக்கூடிய அந்த இடத்துல குளிக்க போகிறான். குளிச்சுட்டு வந்தோடனே ராஜா வச்சுக்கக்கூடிய விலை உயர்ந்த ஆடையில் ஒரு ஆடையை கொடுத்து, கவலைப்படாத, என் நாட்டோட குடிமகன் நீ, நீ இப்படி சாப்பிடாம இருக்கலாமா, வா இன்றைக்கி வந்து ராஜ விருந்து உனக்கு, நீ நான் ராணி என் பையன் இன்னும் முக்கியமான நபர்கள் மட்டும்தான் சாப்பிட போகிறோம் வான்னு சொல்லி அறுசுவை உணவும் போட்டு ஒரு பெரிய பொன் முடிச்சு அவன் கையில் கொடுத்து, நீ வந்து இனிமேல் பிச்சை எடுக்க வேணாம், உனக்கு என்ன தொழில் தெரியுமோ அந்த தொழிலை பண்ணு, நல்லா வான்னு சொல்லுவார். அதேமாதிரி அவனுக்கு தெரிஞ்ச தொழிலை பண்ணி வாழ்க்கையில் பெரும் செல்வந்தனாக வருவான். இந்த கதையை எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, கோபுரத்தை பார்த்து அவன் ஒரே ஒரு தடவை அவனோட பிரார்த்தனை, அதுவும் விநாயகர் கோயில் கோபுரம் ரொம்ப முக்கியம். விநாயகர் கோயில் கோபுரத்தை பார்த்து இந்த மாதிரி எனக்கு ஒருவேளை உணவு கூட கிடைக்க விடாமல் பண்ணிட்டியே, நான் அப்படி என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவன் வருத்தப்பட்டான் இல்லையா? அந்த விஷயத்த ராஜாட்ட சொல்லுவான். நான் ஒரே ஒரு தடவை தான் கோபுரத்தை பார்த்து இப்படி கேட்டேன், கேட்டதுக்கு எத்தனையோ பெரிய விஷயத்த எனக்கு கொடுத்துட்டார். இன்னைக்கு காலையில் நான் வந்து பிச்சைக்காரன், இதோ இந்த உறவு இரவு உணவை முடிச்சுட்டு இந்த பொன் முடிச்ச கையில் வச்சுருக்கிறேன், நான் பெரிய பணக்காரன், இப்படி ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்னு எனக்கு தெரியாது. கடவுள் வந்து ஒரு விஷயத்தை நமக்கு கொடுக்கல அப்படின்னா அதை நினச்சி வருத்தப்படக்கூடாது, அதை விட எதிர்பார்க்க முடியாத பெரிய ஆச்சரியத்தை நமக்கு பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் அப்படின்னா விநாயகர் வந்து அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர். அதுவும் குறிப்பாக அரச மரத்தடி விநாயகர். நான் வந்து அரச மரத்தடி விநாயகரை வந்து அதிக முறை பிரார்த்தனை பண்ணிட்டு போவேன். எதுக்குனாலும் உடனே நமக்கு அதை வந்து பண்ணி கொடுப்பார். அப்படிப்பட்ட விநாயகருக்கு வந்து இயற்கையிலே கிடைக்கக்கூடிய பொருளை வந்து அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுலேயும் குறிப்பாக பெரியவா வந்து ஒரு பதினாறு பேர் சொல்லியிருக்கிறாங்க. விநாயகரோட இந்த பதினாறு பேரை சொல்லும்போது நம்ம வாழ்க்கையில் அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய, என்ன மோசமான தலைவிதி இருந்தாலும் அது தலைகீழாக புரட்டி போடக்கூடிய நாமாக்கள் இது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இருந்தாலும் அதே போல் விநாயகருக்கு ஒரு இருபத்தி ஒரு இலைன்னு சொல்லுவாங்க. இருபத்தோரு அப்படிங்கிற எண்ணிக்கை விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த இருபத்தி ஒரு இலைகளை அர்ச்சனை பண்ணி இந்த நாமத்தை சொன்னோம் அப்படின்னா இந்த உலகத்தில் கிடைக்கவே கிடைக்காதுங்கிறது கூட கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த இருபத்தோரு இலைகளை இன்னைக்கு இன்னைக்கு சதுர்த்தி, இன்னைக்கு தான் பண்ணணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. விநாயகருக்கு நாள் பார்க்க தேவையில்ல, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இது எதுவுமே பார்க்க தேவையில்ல. ஏன்னா இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். நான் வந்து பொதுவாக இன்றைக்கி பண்ணுவேன் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு சகோதரி கேட்டதுக்காகவும் தான் இன்றைக்கி நான் அதை வந்து வீடியோ பதிவாக கொடுத்துருக்கிறேன். நீங்கள் நாளைக்கு பார்க்குறீங்கன்னா நாளைக்கு தாராளமாக பண்ணலாம். இல்லை நாளன்னைக்கு நீங்கள் என்னைக்கு பார்க்குறீங்களோ, உங்களுக்கு என்னைக்கு சரியாக இதை பண்ணால் பிரச்சனை தீரும்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு தொடங்குங்க. இருபத்தி ஒரு இலைகளையும் தான் நீங்கள் வச்சு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதில் வந்து எளிமையாக கிடைக்கக்கூடிய நிறைய நம்ம பக்கத்திலே இருக்கிற இலைகள் இருக்குது. அதை எது எது நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத இப்போ நான் வீடியோவாகவே கொடுத்துருக்கேன். அதையும் முழுசாக பாருங்கள்.
விநாயகருக்கு இருபத்தி ஒரு அப்படிங்கிற நம்பர் பிடிக்கும். அதில் இருபத்தி ஒரு இலைகளை வந்து அர்ச்சனை பண்ணுறது விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அரச மரத்தடி, அரச மரத்து விநாயகர் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அந்த அரச மரத்து விநாயகருக்கு ஏன் சக்தினா அரச மரமும் விநாயகரும் சேர்ந்துருக்கிறதால, அதனால் அரச மரத்து இலையால் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். நான் ஒரு அரச மரத்து இலை எடுத்திருக்கிறேன். அடுத்து வெற்றிலை. இது நான் வந்து அர்ச்சனைக்கு பயன்படுத்த போகிறதில்ல, இருந்தாலும் விநாயகர் முன்னாடி எப்பயுமே வெற்றிலை வச்சு வழிபடுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இது வந்து அரளி, நீங்கள் செவ்வரளி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை மஞ்சள் அரளி எடுத்தாலும் சரி, அதோட இலைகள் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் இது அருகம்புல் எடுத்துருக்கிறேன். அருகம்புல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விநாயகருக்கு எதை நம்மளால் கொடுக்க முடியலனாலும் அருகம்புல் கொடுத்தோம்னா சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எருக்க நிலை, ரொம்ப பெருசாக இல்லாமல் சின்னதாக நானாக பார்த்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து பூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எருக்கம்பூ பறிக்கும் போதே பறித்ததால் எடுத்துருக்கிறேன். இது இலையில கணக்கு வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முல்லை, இந்த முல்லைப்பூவோட இலை, இந்த முல்லை இலையால் அர்ச்சனை பண்ணலாம். இதில் வந்து ரெண்டு இலை இருக்குது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நான் ரெண்டையுமே பிரித்து காமிக்கிறேன். இது ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா கரிசாலை, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மாதுளை, மாதுளை மரத்தோட இலை. இது கரிசாலைனா வெள்ளை கரிசலாங்கண்ணியோட இலை. இதெல்லாம் பண்ணும்போது இதில் இருபத்தி ஓரு இலைகளை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். நான் இங்கே கிடைச்ச எளிமையாக வீட்டு பக்கத்தில் இருக்க இலைகளை மட்டும் எடுத்திருக்கிறேன். இது மட்டுமே போதும் உங்களுக்கு. இல்லை இருபத்தி ஒரு இலைகள் வேணும் அப்படின்னா அதோட லிஸ்ட்டும் கொடுக்குறேன், பாருங்கள். இதை எப்படி பண்ணணும், ஒரு நாள் இதை பண்ணாலே பெரிய விஷயம். இருபத்தி ஒரு நாள் பண்ணுறீங்க அப்படின்னா நான் மேலே சொன்ன மாதிரி தான், என்ன நீங்கள் கோரிக்கை வைக்கிறீங்கனாலும் இந்த உலகத்தில் கிடைக்கவே கிடைக்காது இது அப்படின்னா கூட அதை கூட கொடுக்கக்கூடிய சக்தி இந்த வழிபாட்டுக்கு இருக்குது. இதை எப்படி பண்ணணும், ஒரு சகோதரி கேட்டாங்க, நீங்கள் எப்படி பண்ணுவீங்க, அதை வந்து எங்களுக்கு பண்ணி காமிங்க அப்படிங்கிறதுனால தான் செயல்பாடே நான் பண்ணுறேன். எப்பயுமே அது மாதிரி பண்ண மாட்டேன், உங்களுக்கே தெரியும். ஆனால் தாம்பாளம் எடுத்துக்கிறேன். முதல்ல இந்த சுத்தமான தாம்பாளத்தில் நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு ஒரு அரச மரத்தோட இலையை எடுத்துக்கிறேன். ஏன்னா விநாயகரை வந்து வைக்க போகிறேன். வீட்டில் வந்து பலகை இருக்குது, எல்லாமே இருக்குது, இருந்தாலும் பசங்க ரெண்டு பேர் இருக்கிறதால எடுத்து விளையாண்டுருவாங்க அப்படிங்கிறதுனால தாம்பாளத்தை பயன்படுத்துவேன். ஏன்னா மேலே எடுத்து வச்சிடலாம். இதில் வந்து ஒரு மஞ்சள் விநாயகர், மஞ்சளில் விநாயகர் பிடிங்க. மஞ்சள் தூளை போட்டு விநாயகராக பிடிச்சிங்கன்னா அது எப்படி வந்து இன்னும் உங்கள் விருப்பம். மஞ்சளில் பிடிச்சிட்டு அவருக்கு வந்து ஒரு பொட்டு வச்சுருங்க முதல்ல விநாயகருக்கு. இப்போ பொட்டு வச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விநாயகருக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் அர்ச்சனைக்கு பயன்படுத்த வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா அருகம்புல். அது வந்து எவ்வளோ எண்ணிக்கையில் இருக்கணும்னா இருபத்தி ஒன்று இருந்தால் சிறப்பு, இருபத்தொன்று கிடைக்கலன்னா பரவாயில்ல, உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதோ சுத்தமாக நல்லா எல்லாத்தையுமே அலசிடுங்க. இந்த அருகம்புல்ல ஃபஸ்ட்டு இவருக்கு வந்து ஒரு பதினாறு நாமங்கள் இருக்குது. நீங்கள் இந்த அர்ச்சனை பொருளை பயன்படுத்துகிறீங்களோ இல்லையோ, ஆனால் இந்த பதினாறு நாமங்களையும் சொல்லணும். அதுதான் ரொம்ப முக்கியம் இந்த வழிபாட்டுக்கே. முதல் நாமம், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பதினாறு பேருமே பெரியவா சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து அருகம்புல்லை வச்சுட்டு சொல்லி காமிக்கிறேன். ஓம் சுமுகாய நமக, இது முதல் பேர். நான் பதினாறு பேரையும் அப்படியே அடுத்தடுத்து வாசிக்கிறேன், ஒரு ஒரு இலையும் காமிக்கிறேன். சொல்லி சொல்லி பண்ணுறதால கொஞ்சம் லேட் ஆகலாம். அடுத்து முல்லையோட அந்த இலையை எடுக்கிறேன். ஓம் ஏகதந்தாய நமக. அடுத்து ஓம் கபிலாய நமக. இப்போ வந்து நான் என்ன பயன்படுத்துகிறேன்னா எருக்க நிலையை பயன்படுத்துகிறேன். ஓம் கஜகர்ணாய நமக, மாதுளை இலைகள். ஓம் சம்போதராய நமக, அரச மரத்து இலை. ஓம் விகடாய நமக, அரளி இலை. ஓம் விக்னராஜாய நமக.
கரிசாலை இலை. ஓம் விநாயகா ஓம் விநாயகாய நம. இதுக்கு வந்து மறுபடியும் அரச இலை பயன்படுத்துகிறேன். ஓம் தூமகேதுவே நம. முல்லைப்பூ. ஓம் கணாத்யாய நம. கரிசாலையும் இதுவும் சேர்ந்த மாதிரி அப்படியே போடுறேன். ஓம் வக்ரதுண்டாய நம. மறுபடியும் முல்லையை பயன்படுத்துகிறேன். ஓம் சூப்பகர்ணாய நமக. அரளி இலைகளை பயன்படுத்துகிறேன். ஓம் ஹேராம்பயாய நம. ஓம் ஹேரம்பாய நம. இதுக்கு மறுபடியும் முல்லை இலைகளையும் அரளியும் பயன்படுத்துகிறேன். ஓம் கந்தபூர்வாய நம. ஓம் சித்தி விநாயகாய நமக. ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நமக. அவருக்கு பிடிச்ச அருகம்புல்லையும் இதாலையும் அவரோட அர்ச்சனையை முடிச்சுக்கிறேன். இவ்வளோ தான். இதில் வந்து நீங்கள் இருபத்தி ஒன்றுன்னு நிறைய இருக்குது. நீங்கள் இயற்கையில் கிடைக்கக்கூடிய எல்லாத்தையும் பயன்படுத்தலாம். இப்போ நான் பயன்படுத்தியிருக்க இதெல்லாம் எதுக்கு பயன்படும் அப்படின்னா, அரச மரத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் எதுலேயுமே வெற்றி தான். ரெண்டாவது, இந்த முல்லைப்பூவை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா சுகபோகமான வாழ்க்கை கிடைக்கும். அதான் நான் சொல்கிறது இல்லாமல் இலைகளை சொல்கிறேன். அரளி வந்து உங்களுக்கு வந்து சகல விதமான எல்லா தடைகளையும் போக்கக்கூடியது. அருகம்புல் வந்து நீங்கள் எது வைக்கலனாலும் விநாயகருக்கு அருகம்புல் வச்சிங்க அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்க அத்தனை விஷயங்களையும் கொடுக்கக்கூடியது. இதில் இன்னும் ஒரு சிறப்பு, வன்னி மரத்து இலை. வன்னி மரம் பக்கத்துலேயே இருக்குது. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் அவசரமாக இந்த வீடியோ எடுக்கிறதால என்னால் அதை பயன்படுத்த முடியல. வன்னி மரத்து இலை எடுத்தீங்கன்னா இந்த பிறவி இல்லாமல் இனி வரக்கூடிய பிறவிகளும் சரி, உங்களுக்கு வந்து சொர்க்கமே ஆனாலும் அப்படி இந்திரனுக்கு ஒ ஒப்பான பதவி கிடைக்கும். அப்படி ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கரிசாலை. இந்த கரிசாலை வந்து எப்படிப்பட்ட பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடுவோம். இதுக்கப்புறம் அத்தி மரத்தோட இலையை பயன்படுத்திங்கன்னா கடன் வந்து போகும். அத்தி மரத்தோட இலை எனக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மாதுளை வந்து இனிமையான வாழ் வாழ்க்கையில் இருக்க கசப்பு அத்தனையும் நீங்கி இனிமை கிடைக்கும். இதை எல்லாத்தையும் சேர்த்து பயன்படுத்தும் போது சுகபோகமான வாழ்க்கை. நம்ம சந்ததியிலிருந்து நம்ம முன்னோர்கள் பண்ணக்கூடிய அத்தனை பாவ புண்ணியத்தையும் இல்லை, அதாவது பாவங்கள் அழித்து புண்ணியத்தோட கணக்கு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வழிபாடாக இது மாறும். இது வந்து இருபத்தி ஒரு நாள் இதை தொடர்ந்து பண்ணுறது ரொம்ப சிறப்பு. ஆனால் ஒரே ஒரு நாள், இன்றைக்கி சதுர்த்திங்கிறதுனால நான் இதை பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஒரே ஒரு நாள் பண்ணால் கூட போதும். மிச்ச நாள் எல்லாம் ஒரே ஒரு செம்பருத்தி பூவை மஞ்சள் விநாயகருக்கு வச்சுட்டு நான் மேலே சொன்ன அந்த பதினாறு பேர், அதுதான் முக்கியம். பெரியவா சொன்னது அதை வந்து தினமும் சொல்லி உங்களோட கோரிக்கை என்னவோ அதை கேட்டீங்க அப்படின்னா அது அத்தனையும் நடக்கும். நான் இன்றைக்கி வந்து விநாயகருக்கு வந்து கரும்பு சாறு வந்து நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெத்தலை எப்போவுமே வந்து விநாயகர் இலைகளை அர்ச்சனை பண்ணும்போது வெத்தலையை கண்டிப்பாக பயன்படுத்தணும். பயன்படுத்தாமல் எந்த அர்ச்சனையும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெத்தலையை வச்சுருக்கிறேன். விநாயகர் தெரிகிறாரான்னு தெரியல. பொதுவாக இப்படி தான் வீட்டில் எளிமையாக பண்ணணும். இந்த விநாயகரை வந்து இருபத்தோரு நாள் கண்டிப்பாக வச்சுக்கணுன்னா வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கால்படாத இடத்துல இல்லை அப்படின்னா ஆற்றுல குளத்துல இந்த விநாயகரை கரைச்சிடலாம். இந்த எல்லாத்தையுமே அப்படியே விட்டுறலாம். ரொம்ப நல்லது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.